வணக்கம். சாண்டில்யனின் ராஜதிலகம், அத்தியாயம் 11. பழியின் வழி. வடநாட்டு சக்கரவர்த்தியான ஹர்ஷவர்தனை தென்னாட்டில் அடியெடுத்து வைக்க முடியாமல் போரில் முறியடித்த மேலை சாளுக்கிய மாமன்னன் இரண்டாம் புலிகேசியின் மகனும் பல்லவர்களின் பரம வைரியும் பரம ரசிகன் என்று வடமொழி பாவலரால் பெரிதும் போற்ற பெற்றவனும் இரண்டு வாட்களை கரங்களில் ஏந்தி எதிரி ஒருவன் எதிரே நின்ற சமயத்திலும் வாளிடம் கையை கொண்டு செல்லாமலே தனது பெயரை வெளியிட்டவனும் முதலாம் விக்ரமாதித்தனாக சாளுக்கியர்களிடையே மணிமுடியை தரித்தவனும் பல்லவ காஞ்சியை கைப்பற்றியவனுமான விக்ரமாதித்த சத்யாசரையனை கண் கொட்டாமல் சில வினாடிகள் பார்த்து கொண்டே நின்றான் பல்லவ இளவல். தங்கள் தலைநகரை கைப்பற்றிய எதிரி அத்தனை சீக்கிரத்தில் மாமல்லபுரத்துக்கு வந்ததே பெரும் விந்தையாக இருக்க, அவன் ஆதிவராகன் குகைக்கு தன்னந்தனியே அந்த இரவில் வந்ததும் தன்னை இன்னார் என்று அறிவித்துக் கொண்டதும் நம்பத்தகாத செயலாக இருந்தது பல்லவ இளவலுக்கு. அந்த எண்ணங்களின் விளைவாகவும் அவன் சாளுக்கிய மன்னன் என்ற காரணத்தாலும் வியப்பினால் ஏற்பட்ட அதிர்ச்சி இளவரசனை ஆட்கொண்டிருந்த சமயத்தில் விக்ரமாதித்தன் அடுத்த பிரம்மாஸ்திரங்களையும் ஒன்றன் பின் ஒன்றாக தொடுத்து விட்டான். எந்த பல்லவ இளவரசனை தேட என் படை வீரர்கள் கடற்கரையை சல்லடை போட்டு சலித்து கொண்டிருக்கிறார்களோ அந்த ராஜசிம்மன் நீதான் என்பதும் எனக்கு தெரியும். உனக்கு சீன அரச குல தோன்றல் ஒருவன் இணைப்பிரியா நண்பன் என்பதையும் கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த நண்பன் அதோ இருக்கும் சீனனாக இருந்தால் அதில் நான் வியப்படைவதற்கு காரணம் ஏதுமில்லை என்ற சொல் அம்புகளை வெகு வேகமாக வீசிவிட்ட சாளுக்கிய மன்னன் தனது முடிவுகளில் சந்தேகம் ஏதுமில்லை என்பதை உணர்ந்து இதழ்களை நன்றாக விகசித்தே புன்முறுவல் செய்தான். இதை கேட்ட ராஜசிம்மன் நீண்ட நேரம் பதில் ஏதும் சொல்லாமல் மௌனமே சாதித்தான். பிறகு மெல்ல கேட்டான், என்னை எப்படி அடையாளம் கண்டுபிடித்தீர்கள்? விக்ரமாதித்தனுடைய ஈட்டிக் கண்கள் ராஜசிம்மனை ஏறெடுத்து நோக்கின. பிறகு அவன் இதழ்கள் விரிந்து உதிர்த்தன சொற்களை. புலி என்னதான் நரி வேடம் போட்டாலும் புலியின் சொரூபத்தை மறைப்பது கடினம், தவிர வேடமும் சரியல்ல என்று கூறினான் விக்ரமாதித்தன். வேடத்தில் என்ன குறைவோ என்று வினவினான் பல்லவ இளவல், ஏதோ கேட்க வேண்டும் என்பதற்காக. நீ இட்டிருக்கும் திலகம் பரதவர் திலகமல்ல. பரதவர் வாளை பிடித்து பழக்கமற்றவர். நீ பிடித்திருக்கும் முறையில் வாட்களை ஏந்தி நிற்க எந்த பரதவனாலும் முடியாது. தவிர உன் காதில் வளையத்திலுள்ள ஒரு கல்லுக்கு ஒரு சாம்ராஜ்யத்தை வாங்கலாம். வேடம் தரித்தாய் ராஜசிம்மன், ஆனால் சரியாக தரிக்கவில்லை. அவசரத்தில் அவசியமான மாறுதல்களை செய்து கொள்ள மறந்துவிட்டாய். அப்படியே சரியாக வேடம் போட்டாலும் என்ன பயன்? இதை சொன்ன விக்ரமாதித்தன் சற்று லேசாக நகைக்கவும் செய்தான். பயன் இல்லாமல் என்ன? எந்த வேடத்திற்குள்ளும் நீ மறைந்துவிட முடியாது ராஜசிம்மா. எந்த வேடத்தில் இருந்தாலும் உன் கண்கள் உன்னை காட்டிக் கொடுத்துவிடும். நீ நிற்கும் தோரணை உன்னை காட்டிக் கொடுத்துவிடும். உன் கையில் உள்ள வாள் காயத்தழும்புகள் உன்னை காட்டிக் கொடுத்துவிடும்.
வீரனான எவன் உடம்பிலும் தழும்பிருக்கும். வீரனான எவன் கண்களிலும் தீட்சண்யம் இருக்கும். தீட்சண்யம் இருக்கலாம், அதிகார பார்வை இருக்காது. நிற்கும் தோரணையில் இருக்கலாம், அந்த தோரணையில் அலட்சியம் கலந்திருக்காது. வாட்புண்களின் வடுக்கள் தோற்பவனுக்கும் உண்டு, வெற்றி அடைபவனுக்கும் உண்டு. முழங்கைக்கு மேல் போகாத வடுக்கள் வாள் சுழற்றுபவனின் தற்காப்பு தன்மையை நிரூபிக்கிறது. இதை கேட்ட ராஜசிம்ம பல்லவனின் வியப்பு பன்மடங்கு அதிகப்பட்டது. இணையிலா வீரனான விக்ரமாதித்தனின் ஆராய்ச்சி திறனை நினைத்து பிரமித்தான் பல்லவ இளவல். அவனை பற்றி பல்லவ ஒற்றர்கள் பாராட்டி சொன்ன சொற்கள் அணுவளவும் தவறில்லை என்பதை புரிந்து கொண்டான் ராஜசிம்மன். ஆயினும் ஒன்று புரியவில்லை அவனுக்கு. இந்த இரவில் எதற்காக விக்ரமாதித்தன் குகைக்கு வந்தான் என்ற கேள்விக்கு விடை காணாததால் அவன் நேரடியாகவே அதை அறிய முற்பட்டு, தாங்கள் பல்லவ காஞ்சிக்குள் நுழைந்து என்று துவங்கினான். அதை இடையிலேயே வெட்டிய விக்ரமாதித்தன், ஒரு நாள் ஆகிறது என்று முடித்தான் வாசகத்தை. அதற்குள் மாமல்லபுரம் வரவேண்டிய காரணம் என்று கேட்டான் பல்லவ இளவல். விக்ரமாதித்தன் உடனடியாக பதில் சொல்லவில்லை. எதையோ நினைத்து திணறுவதற்கு அறிகுறி அவன் முகத்திலும் லேசாக கடுமையுடன் மடிந்த இதழ்களிலும் தெரிந்தது. என் குல வைரிகள் இருவரில் ஒருவரை பார்க்க வந்தேன். ஒருவரை பார்த்ததில் இன்னொருவர் கலை திறனையும் கண்டேன் என்று கூறிய விக்ரமாதித்தன் சரேல் என்று திரும்பி தன் கையை எடுத்து ஆட்காட்டி விரலால் மகேந்திர பல்லவன் சிற்பத்தை காட்டினான். மேலும் சொன்னான், இந்த மகேந்திர பல்லவன் எங்கள் குல வைரி. இவன் காலத்திலேயே மாமல்லன் நரசிம்மவர்மன் பூசலை பெரும் போராக்கினான். எங்கள் நாட்டின் மீது போர் வெறி கொண்டு படையெடுத்தான். நாட்டை நாசப்படுத்தினான். பல இடங்களை கொளுத்தினான். வாதாபி அழிக்கப்பட்டது. அவன் குரலில் தொனித்த உஷ்ணத்தை கவனித்தான் ராஜசிம்மன். உங்கள் தந்தையும் கொல்லப்பட்டார் என்று சுட்டி காட்டினான். இதை கேட்டதும் விக்ரமாதித்தன் அதிகமாக கொதித்து எழுவான் என்று ராஜசிம்மன் எதிர்பார்த்ததால் ஏமாந்தே போனான். விக்ரமாதித்தனின் கண்கள் தந்தையின் பெயரை கேட்டதும் சாந்தியடைவதை கண்டான் பல்லவ இளவல். அதில் சிறிது பெருமிதம் துளிர்ப்பதும் புலனாகிற்று. விக்ரமாதித்தன் கம்பீரமாக நோக்கினான் பல்லவ இளவலை. ராஜசிம்மா, நீ வீரன், ஆனால் வாலிபன், உலக அனுபவம் இல்லாதவன். அரச குலத்தார் போரில் மடிவதை பொருட்படுத்த மாட்டார்கள். என் தந்தையை நீ அறிய மாட்டாய். இந்த பாரத நாடு படைத்த உத்தம வீரர்களில் ஒருவர் இரண்டாவது புலிகேசி சத்யாச்சிரயர். வடபாரதம் முழுவதையும் வெற்றி கொண்டவனும் ரத்னாவளியின் ஆசிரியனும் வீரனும் கலைஞனுமான ஹர்ஷவர்த்தனன் தென்னாட்டை நோக்கி காலை எடுத்து வைக்க முற்பட்ட போது, எந்த மன்னனும் அவனை எதிர்க்க துணியாத போது போர்க்கொடி உயர்த்திய ஒரே மன்னன் புலிகேசி.
யாரும் வெல்ல முடியாது என்று பெயர் வாங்கிய வடநாட்டு சக்கரவர்த்தியை தென்னாட்டில் காலை வைக்க முடியாமல் புறமுதுகிட செய்த ஒரே வீரன் சாளுக்கிய புலிகேசி. அந்த வீரன் வாதாபி போரில் மடிந்ததில் எந்த குறையும் இல்லை. போர்க்களத்தில் மடியும் வீரன் வீர சொர்க்கம் அடைகிறான், சொர்க்கத்திலும் கௌரவிக்கப்படுகிறான் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. ஆகவே அதை நான் பெருமையாக மதிக்கிறேன். அதற்காக எந்த வைரமும் இல்லை எனக்கு பல்லவர்களிடம். நரசிம்மன் நாட்டுக்கு விளைவித்த நாசம், அதனால் எங்களுக்கு ஏற்பட்ட அவமானம், இவற்றை சரிக்கட்டவே போர்க்கொடி உயர்த்தியிருக்கிறேன். அதற்காகவே பல்லவரை முறியடிக்க சபதம் செய்தேன். பல்லவர் வெட்கி தலைகுனிய செய்ய உறுதி பூண்டேன் என்றான். விக்ரமாதித்தனின் சொற்கள் ஒரே சீராகவும் உஷ்ணம் ஏதும் இல்லாமலும் உதிர்ந்ததை கண்டான் ராஜசிம்மன். அந்த மகாவீரன் சொல்வதை செய்ய வல்லவன் என்று திண்ணமாக தெரிந்தது பல்லவ இளவலுக்கு. ஒருவேளை வாதாபி அழிவுக்கு பதிலாக அவன் காஞ்சியின் கலை செல்வங்களை அழித்தால் என்ன செய்வது என்று ஏங்கினான். அது பற்றி எதிரியின் மனத்தை அறிய கேட்டான். பல்லவர்களை முறியடிக்கலாம் போரில், படைபலம் அதிகம் இருந்தால். ஆனால் அவர்களை வெட்கி தலைக்குனிய செய்வது எப்படி சாத்தியம்? விக்ரமாதித்தன் சற்று நிதானித்தான். பதில் சொல்லும் முன்பு அவன் முகத்தில் சிந்தனை உலாவுவதும் புரிந்தது பல்லவ இளவலுக்கு. வாதாபியை நரசிம்மவர்மன் அழித்தான் என்று பழைய கதையை ஆரம்பித்தான் சிறிது சிந்தனைக்கு பிறகு. ஆம், பல்லவ இளவல் ஆமோதித்தான். காஞ்சி இப்பொழுது என் கையில் இருக்கிறது. ஆம், அதை அழித்து பழி தீர்த்து கொள்ளலாம். செய்யலாம். அதனால் பழி தீரும். ஆனால் பல்லவர் வெட்கப்பட அதில் ஏதும் இருக்காது. ஆம், ஆகையால் உன் தந்தையின் வழியை கடைபிடிக்க தீர்மானித்து விட்டேன். உன் தந்தை இஷ்டப்பட்டிருந்தால் காஞ்சியை காப்பாற்ற போரிட்டிருக்கலாம். போரிடவில்லை. காஞ்சியை விட்டு அகன்று விட்டார். சாதாரண மனிதர் கண்களுக்கு இது கோழைத்தனமாக தோன்றும். ஆனால் சிந்திப்பவன் பெரும் தியாகத்தை பார்ப்பான் பரமேஸ்வர்மன் செயலில் என்று சொல்லிக்கொண்டு போகையிலேயே விக்ரமாதித்தன் குரல் தழுதழுத்தது. அந்த தழுதழுத்த குரலில் மேலும் சொன்னான் விக்ரமாதித்தன். ராஜசிம்மா, உன் தந்தை காஞ்சியின் அழிவை விரும்பாததால் அதை விட்டு விலகினார். அந்த பெருந்தன்மையை அறிவாளிகள் பாராட்டுவார்கள். சிற்ப செல்வங்களையும் கோவில்களையும் காக்க தன்னை தியாகம் செய்த மன்னன் என்று அவரை வாழ்த்துவார்கள். காஞ்சியை நான் அழிப்பதன் மூலம் பரமேஸ்வரவர்மன் புகழ் ஓங்குமே தவிர அழியாது. ஆகையால் நான் காஞ்சியை அழிக்கப் போவதில்லை. சிற்பம் எதிலும் கலை அடையாளம் எதிலும் கை வைக்கக்கூடாது என்று உத்தரவிட்டிருக்கிறேன் படைகளுக்கு. வாதாபியை கைப்பற்றிய நரசிம்மன் அந்நகரை நாசப்படுத்தினான். கலைபீடங்களை கொலை செய்தான். ஆனால் காஞ்சியை கைப்பற்றிய விக்ரமாதித்தன் காஞ்சியை அழிக்கவில்லை, பாதுகாத்தான் என்று வரலாறு சொல்லும்படி செய்துவிட்டேன். அழிவுக்கு பதில் அன்பையும் நாசத்துக்கு பதில் பாசத்தையும் சாளுக்கிய விக்ரமாதித்தன் பல்லவருக்கு தந்தான் என்று வரலாறு சொல்லும். இதைவிட பல்லவருக்கு அவமானத்தை விளைவிப்பது வேறென்ன இருக்க முடியும்?
இதை கேட்ட ராஜசிம்ம பல்லவன் வாயடைத்து நின்றான். பல்லவ குலத்தின் மீது அப்பொழுதே மாசு படிந்து விட்டது போல் தோன்றியது அவனுக்கு. அதை நிவர்த்தித்துக் கொள்ள நினைத்த பல்லவ இளவல், இந்த விரோதத்தை இந்த குகையில் முடித்து கொண்டால் என்ன என்று வினவினான் விக்ரமாதித்தனை நோக்கி. எப்படி? விக்ரமாதித்தன் குரலில் வியப்பொலித்தது. உங்களிடமும் வாள் இருக்கிறது, என்னிடமும் வாள் இருக்கிறது என்று சுட்டிக்காட்டினான் ராஜசிம்ம பல்லவன். போரிட இது சமயமல்ல என்றான் விக்ரமாதித்தன். ஏன்? நீ என்னை கொன்றுவிட்டால் என் படைகள் காஞ்சியையும் கடல் மல்லையையும் நாசம் செய்துவிடும். அதை நான் விரும்பவில்லை. நான் உன்னை கொன்றுவிட்டால் திறமையான ராஜசிற்பி ஒருவன் அழிந்து போவான். அதையும் நான் விரும்பவில்லை. தவிர போரிட இது இடமும் அல்ல. நான் உன்னை சந்திப்பதனால் போர்க்களத்தில் சந்திக்கிறேன் என்று கூறிய விக்ரமாதித்தன் குகைக்குள்ளிருந்து வெளியே வந்தான். பிறகு, சித்திரகாந்தா என்று ஒரு குரல் கொடுத்தான் பெரிதாக. எதிரி குரல் கொடுத்ததை கண்ட பல்லவ இளவல், ஓஹோ, இவ்வளவுதானா உன் வீரம்? உதவிக்கு ஒருவனை மறைத்து வைத்துவிட்ட வீரம் பேசுகிறாய் என்று உள்ளூர எண்ணினான். அந்த எண்ணம் பறந்தது அடுத்த வினாடி. மறைவிலிருந்து ஓடி வந்த சித்திரகாந்தனை பார்த்த பல்லவ இளவல் வியப்பின் உச்சியை அடைந்தான். சித்திரகாந்தன் நடத்தை பிரமிப்பையும் அளித்தது பல்லவ இளவலுக்கு. அத்தியாயம் 12. கடல் அருகே எழுந்த குரல். விக்ரமாதித்ய சத்யாச்சிரயன் குரல் கொடுத்த மாத்திரத்தில் ஆதிவராகன் குகைக்கு வடக்கு பகுதியிலுள்ள மரக்கூட்டத்தின் மறைவிலிருந்து அம்பு போல் பாய்ந்து வந்த சித்திரகாந்தனை கண்டதும் பல்லவ இளவல் வியப்பின் உச்சியை அடைந்தான் என்றால் அதற்கு காரணம் இருக்கவே செய்தது. சித்திரகாந்தன் சாளுக்கிய மன்னனின் மெய்க்காவலனாக இருப்பான். தனது பாதுகாப்பை முன்னிட்டு அவனை மன்னன் மறைந்து நிற்க உத்தரவிட்டிருப்பான் என்று பல்லவ இளவல் செய்த ஊகமெல்லாம் மரங்களில் மறைவிலிருந்து ஓடி வந்த வெண்புறவியை கண்டதும் காற்றில் பறந்து விடவே அவன் ஆச்சரியத்தின் வசப்பட்டு அந்த புரவியை உற்று நோக்கினான். தாழ இருந்த மரக்கிளைகள் மேலே உராய்ந்ததால் சிறிது சலசலப்பை ஏற்படுத்தி கொண்டு சாளுக்கிய மன்னனிடம் பாய்ந்து வந்து தன் முகத்தை தூக்கி அவன் முகத்தோடு அது இழைத்ததையும் அந்த இழைப்பில் விக்ரமாதித்தன் மயங்கி மெய்மறந்து சில வினாடிகள் நின்றுவிட்டதையும் கவனித்த பல்லவ இளவல் விக்ரமாதித்தனுக்கு சினம் உண்டாக்க வேண்டுமென்றால் அந்த புரவியை யாராவது தீண்டிவிட்டால் போதும் என்பதை சந்தேகமற புரிந்து கொண்டான். அசுவ லட்சணங்களை நன்றாக உணர்ந்த பல்லவ இளவல் அந்த புரவியின் வாலிபான சரீரத்தையும் நீண்ட கழுத்தையும் மெல்லியனவாயும் உரமுள்ளனவாவும் எக்கு குச்சிகள் போல் நின்ற கால்களையும் சற்று குறைவாகவே காட்சியளித்த வாலையும் நீண்ட முகத்தையும் பளிச்சிடும் கண்களை கண்டதும் அது அசல் அரபு நாட்டு புரவி என்பதையும் அரச லட்சணங்களை கொண்ட நல்ல உயர்ந்த ஜாதி என்பதையும் புரிந்து கொண்டான். அதன் உடலில் ஆங்காங்கு தெரிந்த சில காயங்களிலிருந்து அந்த புரவி போரில் தனது எசமானனுக்கு பெருந்துணையாக இருக்கக்கூடியது என்பதையும் உணர்ந்து கொண்டான். போரில் சித்திரகாந்தனும் விக்ரமாதித்தனும் பரஸ்பரம் கொள்ளும் துணையில் தெல்லென தெரிந்தது.
விக்ரமாதித்தனுக்கும் அந்த புரவிக்கும் இருந்த நட்பு பல்லவ இளவரசனுக்கு சிறிது பொறாமையாக கூட இருந்தது. பல்லவ இளவல் இத்தனை ஆராய்ச்சியில் இறங்கியிருந்த சமயத்தில் விக்ரமாதித்தன் தனது புரவியின் கழுத்தை நன்றாக தழுவி அதன் முகத்தோடு தன் முகத்தை பொருத்தி இருந்தான். அதன் வாயையும் மூக்கையும் ஒருமுறை தனது வலது உள்ளங்கையால் பிடித்து அழுத்தி கொடுத்தான். பிறகு திரும்பி பல்லவ இளவலை பார்த்து புன்முறுவல் கொண்டு, சித்திரகாந்தனை பார்த்ததில் பெரு வியப்படைந்திருக்கிறாய் ராஜசிம்மா என்று கூறினான் அந்த புன்முறுவலின் ஊடே. பல்லவ இளவல் பதிலேதும் கூறாமல் தலையை மட்டும் அசைத்தான் ஆம் என்பதற்கறிகுறியாக. விக்ரமாதித்தனே மேலும் சொன்னான், சித்திரகாந்தனுக்கு இணையான ஒரு புரவி இந்த பாரத நாட்டில் கிடையாது. அரபு நாட்டிலிருந்து வந்த வணிகன் ஒருவன் இதை எனக்கு பரிசாக கொடுத்தான். பல போர்களில் இது என் உயிரை காத்திருக்கிறது. என் தந்தை இறந்ததும் நடந்த எங்கள் நாட்டு தாயாதி சண்டையில் இருமுறை நான் காயப்பட்டு இதன் உடலில் சாய்ந்தேன். இருமுறையும் இது என்னை போர்க்களத்திலிருந்து வெகு லாவகமாக தூக்கிச் சென்று மறைவிடத்தில் வைத்து காத்திருக்கிறது. இது வந்த பிறகுதான் எனக்கு அரசும் கிடைத்தது. எங்களை ஒருவரிடமிருந்து இன்னொருவரை பிரிக்க முடியாது. சித்திரகாந்தனை பற்றி பேசிய அந்த சமயத்தில் விக்ரமாதித்தன் குரல் தழுதழுத்து விட்டதையும் அன்பு அதில் பெருகி ஓடியதையும் கவனித்தான் பல்லவ இளவல். விக்ரமாதித்தன் அந்த புரவியை பற்றி கூறியதையெல்லாம் சாதாரண மனிதர்கள் புரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் புரவி இலக்கணம் அறிந்த பல்லவ இளவலுக்கு நன்றாக புரிந்தது. பெரிய போர்களில் அந்த புரவி அம்பு போல் எதிரி படைகளிடை பாய்ந்து செல்லக்கூடியது என்பதையும் அதன் மீது அமர்ந்திருக்கும் வீரனின் வாள் வீச்சுக்கும் போர் முறைக்கும் தக்கபடி அது வளைந்து பாய்ந்து நெளிந்தும் திரும்பியும் உதவும் என்பதையும் உணர்ந்து கொண்டதால் விக்ரமாதித்தன் நல்ல அதிர்ஷ்டசாலி என்று நினைத்தான் பல்லவ இளவல். அதை வாய்விட்டும் சொன்னான், சாளுக்கிய மன்னவர் நல்ல அதிர்ஷ்டசாலி என்று. ஆம் ராஜசிம்மா, சித்திரகாந்தனின் நட்புக்கு பாத்திரமான எவனும் அதிர்ஷ்டசாலிதான் என்று கூறிய விக்ரமாதித்தன் சிறிது சிந்தித்துவிட்டு, ராஜசிம்மா, இந்த புரவியை நீ விரும்புகிறாயா என்று வினவினான். ராஜசிம்மன் பதில் தங்கு தடையின்றி வந்தது. இல்லை. ஏன்? இதை கேட்ட விக்ரமாதித்தன் கண்களில் சட்டென்று ஓர் ஒளி தோன்றி மறைந்தது. காரணங்கள் இரண்டு என்றான் பல்லவ இளவல். என்னவோ? முதல் காரணம், எதிரியிடமிருந்து எதையும் யாசித்து பெற இஷ்டமில்லை. சரி. இரண்டாவது, அந்த புரவியை நான் விரும்புவது அதர்மம். அதர்மமா என்று வியப்புடன் வினவினான் விக்ரமாதித்தன். ஆம் மன்னவா என்ற பல்லவ இளவலின் குரல் திடமாக இருந்தது. புரவியை விரும்புவதில் என்ன அதர்மம் இருக்க முடியும் என்று மீண்டும் வினவினான் விக்ரமாதித்தன். சத்திரியர்களிடத்தில் ஒரு முறை உண்டு, ராஜபுதனத்தில் அதை பற்றி ஒரு பழமொழியும் உண்டு என்று விளக்கினான் பல்லவ இளவல். அப்படியா? ஆம், எந்த வீரனும் தனது புரவி, வாள், மனைவி மூன்றையும் இன்னொருவனுக்கு கொடுக்க மாட்டான் என்பது ராஜபுதன பழமொழி. ஓஹோ.
ஆம், இப்பொழுது புரிகிறது நீ இந்த புரவியை விரும்பாத காரணம். பல்லவ இளவல் விக்ரமாதித்தனை நன்றாக ஏறெடுத்து நோக்கினான். மன்னவா, உங்களுக்கும் அந்த புரவிக்கும் இருக்கும் உறவை கவனித்தேன். இந்த உறவு சாதாரணமாக ஏற்படும் உறவல்ல. என் தந்தையிடமும் இப்படி ஒரு புரவி இருக்கிறது. அதற்கு அதிசயம் என்று பெயர். அதை இழப்பதை விட என் தந்தை தன் உயிரை இழப்பார். இந்த புரவியின் சாகச செயல்கள் அனைத்தும் அதற்கும் உண்டு. என் தந்தையை அந்த புரவி காப்பாற்றிய சமயங்களும் பல உண்டு. அப்படி இருக்கும்போது உங்களை இதனிடமிருந்து நான் எப்படி பிரிக்க முடியும்? கனவிலும் அது நடவாதென்பது எனக்கு தெரியும் என்று கூறினான் ராஜசிம்ம பல்லவன் உணர்ச்சி மிக்க குரலில். விக்ரமாதித்தன் தனது புரவியின் மீதிருந்த வலது கரத்தை நீக்கிவிட்டு இரண்டடி நடந்து ராஜசிம்மனை அணுகி அவன் தோள் மீது அந்த கையை வைத்தான். பிறகு பல்லவ இளவலை ஏற இறங்க நோக்கி, ராஜசிம்மா, உன்னை எதிரியாக கருதுவது எனக்கு சொல்ல ஒண்ணா வேதனையை விளைவிக்கிறது. ஆனால் காலத்தின் போக்கு, அரசுகளின் போக்கு, சமுதாயங்களின் ஓட்டம் இவை நமது கரங்களில் இல்லை. இருப்பினும் உன்னை விட வயதில் மூத்தவன் நான் என்ற கிரமத்தில் சொல்லுகிறேன், கேள். உன் பிற்காலம் பொற்காலமாக இருக்கும். நீ சிருஷ்டிக்கும் கோவில்கள் உன் பெயர் சொல்லும். வரலாற்றில் நீ நிரந்தரமான இடம் பெறுவாய் என்று என் உள்ளம் சொல்கிறது. நாம் களத்தில் சந்திக்கும் போதும் இந்த எண்ணங்களுடனேயே நான் உன்னை சந்திப்பேன். சீக்கிரம் மல்லையை விட்டு அகன்று விடு. உன்னை எப்படியும் பிடித்து வர உத்தரவிட்டிருக்கிறேன். அந்த உத்தரவை அரசன் என்ற முறையில் நான் மாற்ற விரும்பவில்லை என்று கூறி தன் புரவியிடம் சென்று மிக லாவகமாக அதன் மீது தாவி விட்டான். அவன் எண்ணத்தை புரிந்து கொண்ட அந்த புரவியும் கண்ணிமைக்கும் நேரத்தில் அந்த இடத்திலிருந்து பறந்தது. அதன் வேகத்தையும் அது பாய்ந்து சென்ற அழகையும் அதன் மீது அலட்சியமாக அமர்ந்திருந்த விக்ரமாதித்தனின் கம்பீரத்தையும் கவனித்துக் கொண்டே நின்றான் பல்லவ இளவல். புரவியும் எதிரியும் கண்ணிலிருந்து மறையும் வரை. பிறகு திரும்பி சற்று எட்ட இருந்த சீனனையும் மைவெளியையும் அருகில் வரும்படி சைகை செய்தான். இருவரும் அருகில் வந்ததும், யாங்சின், நாம் வெகு துரிதமாக மல்லையிலிருந்து வெளியேற வேண்டும். இல்லையேல் எதிரிகளின் சிறையில் இருக்க நேரிடும் என்று கூறினான். சீனனின் சிறு கண்கள் பளிச்சிட்டன. அவனை ஏன் போகவிட்டீர்கள்? சற்று கண் காட்டியிருந்தால் என்று சீன மொழியில் கூறி தனது இடையிலிருந்த சின்னஞ்சிறு கத்தி ஒன்றை தட்டி காட்டினான் யாங்சின். விக்ரமாதித்தனை குறைவாக எடை போடுகிறாய் யான்சிங். அவன் பேசிய போதெல்லாம் உன் மீது அவன் ஒரு கண்ணை வைத்திருந்தான். உன் கை சிறிது அசைந்திருந்தாலும் இத்தனை நேரம் நாம் மூவரும் சிறைக்கூடத்தில் இருப்போம். தவிர விக்ரமாதித்தன் மகாவீரன். நமது பலவீனத்தை பயன்படுத்தி கொள்ள அவன் இஷ்டப்படவில்லை. நாம் மட்டும் அவன் தனிமையை எப்படி பயன்படுத்திக் கொள்வது என்று கேட்டான்.
சீனாவில் இதையெல்லாம் நாங்கள் பார்ப்பதில்லை என்றான் சீனன் லேசாக புன்முறுவல் செய்து. இங்கு நாங்கள் அதை பார்க்கிறோம். இன்னும் பல தர்மங்களை கடைபிடிக்கிறோம். பாரத புண்ணிய பூமியின் வழிகள் வேறு என்று திட்டமாக கூறினான் ராஜசிம்மன். அதுவரையில் சீன மொழியில் உரையாடி கொண்டிருந்ததை கைவிட்ட பல்லவ இளவல், மைவிழி, இனி நாம் கடல் மல்லையை விட்டு வெகு துரிதமாக வெளியேற வேண்டும். இன்னும் ஒரு ஜாமத்தில் பொழுது விடிந்துவிடும். அதற்கு பிறகு தப்புவது பிரம்ம பிரயத்தனம் என்று கூறிவிட்டு அவள் கையை பிடித்து அழைத்து கொண்டு மீண்டும் பக்கத்திலிருந்த காட்டுப்பகுதிக்குள் நுழைந்தான். சீனனும் அவனைத் தொடர்ந்தான். ஆதிவராகன் குகை குடையப்பட்ட மலையின் வலது புறத்திலிருந்த காடு அடர்த்தியாக இருந்ததால் சந்திர வெளிச்சமும் அதில் மிக குறைவாகவே இருந்தது. அத்தனை எதிரி பயத்திலும் இடர்பாட்டிலும் கூட ராஜசிம்மனுடன் இணைந்தும் ஒதுங்கியும் தேகம் பட்டும் படாமலும் நடந்த மைவிழிச் செல்விக்கு ஏதோ இந்திரபோகத்தில் இருக்கும் உணர்வே இருந்தது. அவர்களுக்கு பின் சற்று இடம் விட்டே நடந்து வந்தான் சீனன். நகர்ப்புறத்தின் பெரும் வீதிகளிலிருந்து வந்து கொண்டிருந்த படை வீரர்களின் காவல் கூச்சலை தவிர வேறு எந்த ஒலியும் அவர்களின் காதில் விழவில்லை. ஆதிவராகன் குகையிலிருந்த மலை மீது இன்னொரு பகுதியில் சத்திரமாக எழுந்திருந்த கலங்கரை விளக்கத்தின் காவலன் அடிக்கடி அங்கிருந்த தீக்குண்டத்துக்கு எண்ணெய் விட்டாலும் வழக்கமாக அவன் போடும் கூச்சலை போடாததால் நிசப்தம் அந்த காட்டில் அதிகமாகவே நிலவி கிடந்தது. அந்த நிசப்தத்தில் அந்த மூவரும் நடந்ததால் ஏற்பட்ட ஒலி சற்று அளவுக்கு அதிகமாகவே கேட்டது. மாமல்லபுரத்தை நன்றாக அறிந்த அந்த மூவருக்கும் அந்த காட்டில் நடப்பது எவ்வித கஷ்டமும் இல்லாமல் இருந்ததால் காட்டின் முகப்பை வெகு சீக்கிரம் அடைந்தார்கள். அடுத்து மற்ற மரங்கள் ஒதுங்கி சவுக்கு கூட்டம் தெரிந்ததால் நடையை தேக்கிக் கொண்ட ராஜசிம்மன் மைவிழியை நோக்கி, மைவிழி, இந்த தோப்பு நான் நிர்மாணிக்க துவங்கியுள்ள கோவிலுக்கு அருகில் முடிகிறது. அங்கு எப்படியும் எதிரிகளின் காவல் இருக்கும். ஆகவே தரை மார்க்கத்தில் நாம் தப்ப முடியாது என்று சுட்டிக்காட்டினான். வேறு எப்படி போவது என்று கேட்டாள் மைவிழி. கடல் வழியில்தான் செல்ல வேண்டும். சென்று யாங்சென் மறைத்து வைத்துள்ள படகை அடைந்து அதன் மூலம் கடல் வழியே சென்றால் அரை காதத்தில் பரதவர் குடிசை கூட்டம் ஒன்று இருக்கிறது. அதை அடைந்துவிட்டால் அங்கிருந்து காஞ்சிக்கு செல்வது எளிது. மைவிழி கேட்டாள், இதையெல்லாம் என்னிடம் எதற்காக சொல்லுகிறீர்கள்? உன்னை இந்த கஷ்டத்துக்கு உள்ளாக்க நான் விரும்பவில்லை என்றான் பல்லவ இளவல் சிறிது சிந்தனைக்கு பிறகு. வேறு என்ன உத்தேசம் என்று கேட்டாள் மைவிழி சந்தேகத்துடன். உன்னை யாங்சினுடன் அனுப்புகிறேன். அனுப்பி அவன் உன்னை எப்படியாவது தப்ப வைத்து காஞ்சிக்கு அழைத்துச் செல்வான். நீங்கள்? நான் கடல் வழி சென்று அப்படகை எடுத்துக்கொண்டு போகிறேன். எப்படியும் காஞ்சியில் சந்திக்கிறேன். மைவிழி அவனை ஏறெடுத்து நோக்கினாள் நன்றாக. உங்கள் வழிதான் என் வழி என்று திட்டமாக கூறினாள் முடிவாக.
அது அபாயமான வழி என்று எச்சரித்தான் இளவல். அந்த அபாயத்தை நான் விரும்புகிறேன் என்று கூறினாள். வேறு வழியின்றி ராஜசிம்மன் சீனனை உடன் வரும்படி சைகை செய்து மைவிழியுடன் தோப்பின் முகப்பை அடைந்து பாறைகளில் மறைந்து நின்று கடலை நோக்கினான். கடற்கரையில் ஏற்கனவே எதிரி வீரர் பலர் உலவிக் கொண்டிருந்தார்கள். எப்படியும் இந்த பக்கம்தான் வருவார்கள். மலைப்பாறைகளில் ஆங்காங்கு நின்று எச்சரிக்கையுடன் கவனியுங்கள், ஜாக்கிரதை என்று ஒரு தனி மனிதன் குரல் பலமாக வலுத்து ஆணையிட்டுக் கொண்டிருந்தது. அது வீரபாகுவின் குரல். அத்தியாயம் 11, 12 முடிவடைந்தது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.